Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வங்கிகளில் கணக்கு வைத்திருப்போருக்கு அதிர்ச்சி தகவல். இலங்கையில் பலர் வேலை இழக்கும் அபாயம். சம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். பேருந்து ஊழியர்கள் போராட்டம், கல்முனை நகரில் பதற்ற நிலை. இலங்கையில் வேப்ப மரத்தில் அருவியாக கொட்டும் பால், வியப்பில் குவியும் மக்கள். பலத்த காற்று வீசக்கூடும் இன்றைய நாளுக்கான வானிலை அறிவிப்பு. யாழில் வன்முறை கும்பல் அரங்கேற்றிய சம்பவம், அடித்து நொறுக்கப்பட்ட ஊடகவியலாளர் வீடு. கொழும்பு நீர் விநியோகம் தொடர்பில் வெளியான அறிவித்தல், பின்னணியில் மாஃபியா குழு. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை மக்கள் வங்கியில் பணிபுரியும் சந்தேக நபர்கள் பலரை கைது செய்வதற்கான விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று நீதிமன்றத்திற்கு அறிவித்தது. வங்கியில் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு தெரியாமல் நிலையான வைப்புகளில் பாரியளவில் மோசடி செய்தமை தொடர்பில் விசாரணை நடைபெற்று வருகிறது. மக்கள் வங்கியின் பிரதான கிளையினால் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான முறைப்பாட்டுக்கு அமைய வங்கியின் புறக்கோட்டை கிளையின் கடன் அதிகாரியான பொரலஸ்கமுவ பிரதேசத்தைச் சேர்ந்த சந்துபமா தர்ஷினி ரட்நாயக்கா என்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் அவரை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நுகேகொட நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர் வங்கியின் கணக்கு வைத்திருப்பவரின் நிலையான வைப்பு கணக்கில் அறுபத்தி மூன்று லட்சம் ரூபாவை மோசடி செய்த சம்பவம் தொடர்பில் வங்கியின் பிரதான கிளையினால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் தனது கணவரின் தாய் மற்றும் நெருங்கிய உறவினர்களின் பெயரில் போலி ஆவணங்களை தயாரித்து வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு தெரியாமல் அவர்களின் நிலையான வைப்பு தொகையில் பணத்தை ஏமாற்றியுள்ளார். சந்தேக நபர் வர்த்தக வங்கியின் கடன் நுழைவு தரவு அமைப்பில் போலியான ஆவணங்களை வைத்து மோசடி செய்துள்ளதாகவும் நீதிமன்றத்திற்கு அறிவித்த குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்தனர்.
வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் ஒரு வகை லைட்டர் காரணமாக நாட்டில் உள்ள தீப்பெட்டி நிறுவனங்கள் மூடப்படும் அபாயத்தில் உள்ளதாக நிறுவன உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் தரம் குறைந்த லைட்டர்களை மிக குறைந்த விலைக்கு விற்பனை செய்வதால் இலங்கையில் எஞ்சியுள்ள நான்கு தீப்பெட்டி உற்பத்தி தொழிற்சாலைகளும் மூடப்படும் அபாயத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெளிநாடுகளில் இருந்து மொத்தமாக இறக்குமதி செய்யப்படும் பிளாஸ்டிக் லைட்டர்களில் எரிவாயு மூலம் தீப்பிடித்து எரிவாயு தீர்ந்தவுடன் தூக்கி எறிவதால் சுற்றுச்சூழல் மாசுபடுவதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கூறுகின்றனர். தற்போது கண்டி பல்லேகல இலங்கை முதலீட்டு வலயத்தில் பரந்து விரிந்து கிடக்கும் தீப்பெட்டி தொழிற்சாலைகளில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் பலர் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் இலகுவான வர்த்தகம் நாட்டில் பரவி வருவதால் பலர் வேலை இழக்கும் அபாயம் உள்ளது. எனவே இளைஞர்கள் மற்றும் பெண்களின் தொழில்துறையை பாதுகாக்குமாறு நிறுவனங்கள் மற்றும் நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சம்பா மற்றும் கீரி சம்பா அரிசிக்கு எதிர்காலத்தில் தட்டுப்பாடு ஏற்படும் என தேசிய விவசாய சங்கம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக இந்த பருவத்தில் கீரி சம்பா பயிரிட்டுள்ள விவசாயிகள் மூலம் தரமான அரிசியை பெறுவதற்கான வேலை திட்டம் தயாரிக்கப்பட வேண்டும் என சங்கத்தின் தலைவர் அனுராதா தென்னகோன் தெரிவித்துள்ளார். அரிசி தட்டுப்பாடு காரணமாக ஒரு கிலோ கீரி சம்பா அரிசியின் விலை முன்னூற்றி இருபது ரூபாவை தாண்டியுள்ளதுடன் இதற்கு மேலதிகமாக சம்பா அரிசிக்கான தட்டுப்பாடும் தற்போதைய சூழ்நிலையில் அதிகரித்துள்ளது. நெல் அறுவடை செய்யும் இயந்திரங்களை பயன்படுத்தி அரிசி உற்பத்தி செய்ய இயலாது என்றும் அதற்கு சில வழிமுறைகள் கையாண்டு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளார். கடந்த காலங்களில் கீரி சம்பா சம்பா அரிசியை உணவகங்கள், உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களில் அதிகளவில் பயன்படுத்தி வந்த நிலையில் தற்போது சாமானியர்களும் இந்த அரிசி வகைகளையே பயன்படுத்தி வருகின்றனர். இதன் காரணமாக கீரி சம்பா மற்றும் சம்பா அரிசிக்கு நாட்டில் பெரும் கிராக்கி நிலவுவதுடன் தற்போதுள்ள தேவையை பூர்த்தி செய்வதற்கான வேலை திட்டம் நாட்டில் தயாரிக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. கல்முனை நகரத்தில் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களின் பாதுகாப்பினை வலியுறுத்தியும் ஒருங்கிணைந்த சேவை வேண்டாம் என தெரிவித்தும் போராட்டத்தில் ஈடுபட்ட ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த செவ்வாய்க்கிழமை நேர கால தாமதம் என குறிப்பிட்டு அம்பாறை கல்முனை ஒருங்கிணைந்த சேவையில் ஈடுபடும் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களுக்கும் தனியார் பேருந்து ஊழியர்களுக்கும் முரண்பாடு ஏற்பட்டு கைகலப்பில் முடிவடைந்திருந்தது. இதன்போது இரு தரப்பினர்களும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்திருந்தனர். இந்நிலையில் கல்முனை தலைமையக போலீசாரினால் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் சிலர் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் குற்றச்சாட்டுகளை போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குறிப்பிட்டனர். இப்போராட்டத்தினால் பயணிகள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டதுடன் போதிய பேருந்துகள் இல்லாத காரணத்தினால் சில பாடசாலை மாணவர்கள் நீண்ட நேரம் பேருந்து தரிப்பிடத்தில் காத்திருந்துள்ளனர். இது தவிர நகரத்தின் மத்தியில் தனியார் பேருந்துகளும் வீதியின் இரு பக்கங்களிலும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததுடன் சம்பவ இடத்திற்கு கல்முனை தலைமையக போலீசார் சென்று பாதுகாப்பினை உறுதிப்படுத்தியுள்ளனர். கந்தளாய் டோசார் வீதியில் அமைந்துள்ள வீடொன்றின் தோட்டத்திலுள்ள வேப்ப மரத்தில் இருந்து பால் திரவம் போன்று வெளியே ஆரம்பித்துள்ளது. கடந்த ஒன்பதாம் தேதி முதல் இந்த திரவம் வெளியேற ஆரம்பித்துள்ளதை பார்வையிட காண ஏராளமானோர் குவிந்து வருகின்றனர். அஜித் பிரேமஸ்ரீ என்பவரின் தோட்டத்திலுள்ள வேப்ப மரத்தில் இருந்து வரும் இந்த திரவம் இனிப்பான சுவை கொண்டதாகும். அங்கு வரும் அனைவரும் மிகவும் சுவையாக உள்ளதாக பருகி வருகின்றனர். புதிய வீடு கட்டுவதற்கான அடித்தளத்தை வெட்டத் தொடங்கிய அன்று கிளைகளை அகற்றும் போது குறித்த மரத்தில் இருந்து வெள்ளை நிற திரவம் வெளியேறியதாக வீட்டின் உரிமையாளர் அஜித் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த மாற்றம் தனக்கு அதிர்ஷ்டவசமாக நடக்கின்றதா அல்லது துரதிர்ஷ்டவசமாக நடக்கின்றதா என்ற கேள்வி எனக்குள் உள்ளது என அஜித் பிரேமஸ்ரீ தெரிவித்துள்ளார். விஞ்ஞான ரீதியாக வேப்ப மரத்தில் இவ்வாறான திரவம் வெளியேறுவது இயற்கையான ஒன்றாகும். எனினும் கசப்பு தன்மையை கொண்ட வேப்ப மரத்தில் இனிப்பான திரவம் வெளியேறுவது மக்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்கள் மற்றும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது. யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் உள்ள ஊடகவியலாளர் ஒருவரின் வீட்டின் மீது இனம் தெரியாத நபர்கள் புகுந்து உடைமைகளுக்கு தீ வைத்து வன்முறையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த சம்பவம் இன்று அதிகாலை பனிரெண்டு பதினைந்து மணியளவில் அச்சுவேலி பத்தமேனி காளி கோவில் பகுதியில் உள்ள ஊடகவியலாளர் தம்பிதுரை பிரதீபனின் வீட்டின் மீது நடத்தப்பட்டது. இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் வந்த ஐந்து பேர் கொண்ட வன்முறை கும்பலே குறித்த வன்முறையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இதன்போது வீட்டுக்கு வெளியே இருந்த மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டி உள்ளிட்ட வாகனங்கள் மற்றும் சொத்துக்கள் தாக்கப்பட்டதுடன் தீ வைத்து கொளுத்தப்பட்டது. திருநங்கைகளின் உணர்வுகளை தவறாக சித்தரிக்காதே என அச்சடிக்கப்பட்ட துண்டு பிரசுரங்கள் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள வீட்டில் போடப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கான காரணம் தெரியவராத நிலையில் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கொழும்பு மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளுக்கான குடிநீர் தொடர்பான போலியான தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாக தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. குறித்த நீரை அருந்தும் மக்கள் வயிற்றுப்போக்கு மற்றும் வாந்தியால் அவதிப்படுவதாக வெளியான செய்திகளில் எவ்வித உண்மையும் இல்லை. இது முற்றிலும் பொய்யானவை என தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை மறுப்பு தெரிவித்துள்ளது. முறையான சுத்திகரிப்பு பணிகளின் பின்னரே மக்களுக்கு குடிநீர் வழங்கப்படுவதாகவும் சபை விளக்கம் அளித்துள்ளது. சுத்திகரிப்புக்கு பின்னர் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்புக்கு வழங்கப்படும் தண்ணீர் தொடர்ந்து ஆய்வக சோதனைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றது. இதற்கமைவான பரிசோதனை முடிவுகளின்படி நுண்ணுயிரியல் சோதனைகள் மற்றும் அனைத்து ரசாயன சோதனைகளும் தண்ணீரில் மேற்கொள்ளப்படுகின்றன. இலங்கை தரநிலையின்படி தண்ணீரில் எந்தவிதமான நோய்க்கிருமிகளோ அல்லது தொற்றுகளோ இல்லை என்பதை உண்மைப்படுத்தி உறுதியளிக்கிறோம். எனவே இது தொடர்பில் மக்கள் வீண் அச்சத்தை தவிர்த்துக் கொள்ளுமாறு மக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தண்ணீர் போத்தல்களின் விற்பனை அதிகரிப்பதற்காக சில மாஃபியா குழுக்களினால் இவ்வாறான வதந்திகள் பரப்பப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.